மற்றொரு காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். இந்த தேசத்தின் மேல, என் ஜனங்களின் மேல கொஞ்சம் கொஞ்சமாய் விருத்தி ஆகி ஒரு பெரிய சம்பவம் நடக்கும். என்ன தெரியுமா? மூன்று விதமான அபிஷேகம் இறங்கி வரும். மூன்று விதமான ஜனங்களை அது எழுப்பும். மூணு விதமான அபிஷேகம். அந்த அபிஷேகத்தினுடைய துவக்கத்தை நீங்க இந்த வருஷத்துல பார்க்க போறீங்க. முதல் அபிஷேகம் அக்னினால் உண்டாகிற அபிஷேகம், அக்னி அபிஷேகம். நிறைய பேர் ஆண்டவர் சொன்னாரு, எனக்கு இது வரைக்கும் தெரியாது. நாங்கள் இங்கே ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்னார், ஒரு அபிஷேக கூட்டம் நல்ல வல்லமையா நடந்து சில ஆளுக்கு அப்படி கீழே விழுந்து அப்படி தரிசனம்லாம் பார்த்த உடனே அக்னி அபிஷேகம் என்று நீங்களாய் சொல்லுவீர்கள். ஆனா அக்னி அபிஷேகம் என்பது அது அல்ல. அக்னி அபிஷேகம் இனிமேல் தான் இந்த பூமியிலே கொடுக்கப்பட போகிறது என்று கர்த்தர் சொன்னார். யோவான் ஸ்நானகன் சொன்னான், எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் விசேஷமானவர். நான் உங்களுக்கு தண்ணீரினால் ஞானஸ்நானம் கொடுத்தேன், எனக்கு பின் வருகிறவரோ ஆவியினாலும் அக்னினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்றார். இப்ப கர்த்தர் சொன்னார், நான் ஆவியிலே இதுவரைக்கும் ஜனங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், ஆவியிலே அவர்களை நிரப்பினேன், இனிமே தான் அவர்களை அக்னியிலே நிரப்ப போகிறேன். ஒரு பெரிய அக்னி அது இறங்கி வரப்போகுது. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்டா, இந்த அக்னி அபிஷேகம் என்றால் என்ன? இது எந்த விதத்திலே வித்தியாசமானது? நீர் இதுவரைக்கும் அது வரலன்னு சொல்றீரே, அந்த அபிஷேகம் எப்படி வரும் என்று கேட்டால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த அக்னி அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள்ள இறங்கி வரும் பொழுது அது அவனை முழு அக்னியாய் மாற்றிவிடும். இந்த அக்னி ஒருவனை தொட்டால் அவன் பற்றி கொள்ளுவான். இந்த அக்னியை ஒருவன் தொட்டால் அவனும் பற்றி கொள்ளுவான். இந்த நெருப்பு போய் ஒருத்தனை தொட்டுச்சுன்னா அவனும் பிடிக்கப்பட்டுருவான். ஒருத்தன் வந்து இந்த நெருப்பை தொடணும்னு அவன் வந்து தொட்டா அவனும் தீக்கிரையாகி விடுவான். இதுதான் அந்த தீயினுடைய வல்லமை. இது என்ன செய்யும் சொன்னா, இந்த நெருப்பின் வல்லமையை பெற்றுக்கொண்டவர்கள் மூலம் இது தேசமெல்லாம் பரவும். ஒருவன் இவனுடைய வார்த்தைகளை கேட்டா இவன் ரட்சிக்கப்பட்டு அவனும் அக்னியாய் மாறி விடுவான். இவர்கள் மூலம்தான் இந்த எழுப்புதல் தேசமெல்லாம் பரவ செய்யப்பட போகிறது. இந்த எழுப்புதல் தீ அக்னி நெருப்பாக இவர்களை அப்படி ஒரு நெருப்பு மாதிரி மாத்திரும். உங்களுக்கு யாராவது தீமை செய்ய வேண்டும் என்று வந்து உன் மேல கை போட்டான்னா அவனையும் அந்த நெருப்பு பற்றி கொள்ளும். நீ போய் ஒருத்தன் மேல கையை வச்சீன்னா அந்த நெருப்பு அவனை பற்றி கொள்ளும். இப்படியே இந்த நெருப்பானது, இந்த தீக்கு வந்து ஒரு குணாதிசயம் உண்டு. அது பக்கத்துல இருக்கலாம் அப்படி புடிச்சு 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 போயிட்டே இருக்கும். நீங்க அணைக்காம விட்டு பாருங்க. இதான் அந்த நெருப்புடைய குணம். இந்த நெருப்பு உனக்குள்ள வந்துச்சுன்னா உங்களை இப்படி சும்மா இருக்க விடாது.
இந்த தீ உன்னை சும்மா இருக்க விடாது. இந்த தீ அடுத்தவனுக்குள்ளே பரவ ஆரம்பிக்கும். ஆனா இந்த அக்கினி அபிஷேகம் இறங்கி வந்தால் அது ஒரு மனிதனை சும்மா இருக்க விடாதாம். அது அவனுக்குள் பற்றி எரிந்து பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் பற்ற ஆரம்பித்து விடும். எழுப்புதல் பரவ ஆரம்பித்து விடும். இரண்டாவது ஒரு அபிஷேகம் இருக்குது. அது என்னன்னா புயல் காற்றை போல காற்றின் அபிஷேகம். புயல் காத்து, புயல் காத்து எப்படி பயங்கரமா வருகிறதோ, இது எப்படி வந்ததுன்னா, அந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல முதல் நூற்றாண்டுல 120 பேர் அங்கே அமர்ந்திருந்த பொழுது அவர்கள் கண்கள் காண நெருப்பு இறங்கி வருகிறதை கண்டார்கள். அன்றியும் ஒரு பலத்த காற்று அந்த அறை முழுவதையும் நிரப்பினதை கண்டார்கள். அல்லேலூயா. அது மாதிரி கர்த்தர் அடுத்து ஒரு அபிஷேகத்தை இறங்கி வர பண்ண போகிறார். அது ஜனங்கள் மேல் இந்த புயல் காற்றை போன்ற அந்த வல்லமை இறங்கும் பொழுது, இது ஒரு புயல் காற்று அரண்களை இடித்து நிர்மூலமாக்கி விடுவதை போல இவர்களுக்குள்ளே நான் தருகிற இந்த பலமும் இந்த வல்லமையும் தேசத்தில் இதுவரைக்கும் சாத்தான் எழுப்பி இருக்கிற சகல அதிகாரங்களையும் அரண்களையும் இடிக்கிறதும் மேற்கொள்ளுகிறதும் தள்ளுகிறதும் மிதிக்கிறதுமா இது வெளிப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூன்றாவது ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு பெரிய ஒரு வெள்ளம் போல, பெருவெள்ளம் போல, பெருவெள்ளத்தின் இரைச்சல் போல ஒரு அபிஷேகம் இறங்கும் இந்த வருஷத்துல. இனி வருகிற நாட்கள் இதெல்லாம் இந்த எழுப்புதலுக்கு பின்னால் வரக்கூடிய காரியங்கள். அந்த அபிஷேகம் இறங்கி வரும் பொழுது, அந்த அபிஷேகத்தின் வல்லமை ஜனங்களுக்குள் கடந்து வரும் பொழுது, ஒரு ஆறு கரை கடந்து வெள்ளம் ஒரு தேசத்திற்குள் போகும் பொழுது அந்த தேசத்தில் இருக்கிற அசுத்தத்தை எல்லாம் சுத்தப்படுத்துற மாதிரி இந்த தேசத்தை கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பி தேசத்துல இதுவரைக்கும் சாத்தான் போட்டு வச்சிருக்கிற எல்லா சாக்கடையும் அசுத்தத்தையும் துன்மார்க்கத்தையும் அக்கிரமத்தையும் எல்லாவற்றையும் அழித்து நிர்மூலமாக்கி தேசத்தை கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுத்தும்படிக்காக அந்த அபிஷேகம் தேசத்தின் மேல் இறங்கி வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.